கர்த்தருடைய பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த நாளில் நம்ம பில்லி கிரகாம் சொன்ன ஒரு கதையை கேட்க போகிறோம். ஒரு எறும்பை குறித்ததான கதை. சப்போஸ் நீங்கள் உங்களை யோசிக்குங்க, நீங்கள் தான் ஒரு கிரியேட்டர், எறும்பை கிரியேட் பண்ணியிருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக பண்ணியிருக்கிறீங்க. இப்போது அந்த எறும்பெல்லாம் பார்க்குறீங்க, அதெல்லாம் அணி அணியாய் வகுத்து போகிறது, பார்வைக்கு அழகாக இருக்குது, அதெல்லாம் ஒற்றுமையாக இருக்குது, சந்தோஷப்படுறீங்க. ஒருவேளை அந்த எறும்பில் ஒரு எறும்போ இல்லை ஒரு சில எறும்புகளோ தங்களுடைய பாதையை விட்டு வழி விலகி ஒரு அபாயகரமான இடத்திற்கு அவங்க போகிறாங்க அப்படின்னா, இப்போ அந்த எறும்பின் இடத்துல நீங்கள் எப்படி பேசுவீங்க? இது பில்லி கிரகாம் சொன்ன ஒரு கதை, ஒரு உவமான கதை. அந்த எறும்பின் இடத்துல நீங்கள் எப்படி பேசுவீங்க? சப்போஸ் நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அதுக்கு கேட்குமா, அதுக்கு புரியுமா தெரியல. சரி நம்ம தடுத்து நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒருவேளை அது போகிற பாதையில் உங்கள் கையை நீங்கள் எடுத்துகிட்டு போய் நடுவில் வச்சிங்கன்னா கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எறும்பு உங்கள் கை மேலே ஏறி அந்த பக்கம் இறங்கும். அப்போ இப்போ அந்த எறும்புக்கு நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும் அப்படின்னா என்ன செய்ய முடியும்? நீங்கள் அந்த எறும்பாய் மாறும் பொழுது அந்த எறும்போடு கூட நீங்கள் போயிட்டு அதில் ஒன்றா இருந்து இப்போ நீங்கள் சொல்லுவீங்க, இல்லை அங்கே போகாத, அது பாதுகாப்பற்ற வழி, அது அபாயகரமான வழி, அதனுடைய வழி மரணத்துக்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அறிவுரையை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம். அப்போ பாதுகாப்பான வழி என்ன அப்படின்னா, என்ன பின்தொடர், ஃபாலோ மீ. பார்த்தீங்கன்னா இதை தான் இயேசு கிறிஸ்து உண்மையிலே செய்தார். வானம் சிங்காசனம் பூமி பாதப்படியில் அதில் அமர்ந்திருந்தார். நம்மளை உருவாக்கி நம்மளை ரசித்தார். எவ்வளோ காரியங்களை நம்மளை கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணார். பட் இறுதியாய் ஒரு தீர்மானத்துக்கு வந்தார், இல்லை நான் அவனில் ஒருவனாகி அவனைப் போலவே மாறி. பார்த்தீங்கன்னா எப்படி அந்த எறும்பு ஒரு சின்ன ஒரு உயிரினமோ அதே மாதிரி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு சின்ன குழந்தையாய் ஒரு சின்ன பிள்ளையாக மாறி நம்ம பிலிப்பியரில் வாசிக்கிறோம், அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயல் ஆனார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு சிலுவையின் பரியந்தம் தம்மை தாழ்த்தினார். அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம போல மாறி நம்மில் ஒருவராய் மாறி நமக்குள்ள வாசம் பண்ணி நம் நடுவில் இருந்து நமக்கு காரியங்கள் எல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு இப்போ சொல்கிறாரு, நீ சரியான வழிக்கு வரணும் அப்படின்னா, சரியான வாழ்க்கையில் போகணும் அப்படின்னா, சரியான பாதையை தேர்ந்தெடுக்கணும்னா நீ கஷ்டப்படாத, என்னை பின்பற்று. அதுக்கு ஒரே வசனம், நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று சொல்லி சிந்திப்போம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.